அத்தை, நேற்று மட்டும் எங்கள் அக்காவுக்கு பீஸ் செஞ்சு கொடுத்தீங்களே அத்தை, அது மாதிரி இன்னைக்கு என்னமாச்சும் செஞ்சு தாங்க அத்தை.
உங்கள் அக்கா செஞ்சால் உனக்கும் செய்யணுமா? சரி, எதுனாலும் பண்ணி தரேன். வீட்டில் இருக்க பொருள் வச்சு பிஸ்கட் பண்ணி தரவா?
சரிங்க அத்தை.
சரி வா செய்வோம். அதுக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு, ஒன்றரை கப்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு சின்ன கப்பில் அரை கப்பு நம்ம ஜீனி எடுத்துக்கிறலாம், அதை போட்டுக்கிறலாம். நெய், டால்டா, எண்ணெய் எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் பட்டர் சேர்த்துருக்கேன். கலந்துக்கலாங்க. ஜீனி நல்லா மெல்ட் ஆகணும். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறணும். நல்லா கலக்கணும். நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவும் சேர்த்துக்கிறலாம், அவங்கவுங்களுக்கு தக்கன சேர்த்துக்கிறலாம். இது இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சுக்கிறோனுங்க. பிசைஞ்சு சப்பாத்தி கரண்டியை வச்சு நம்ம இந்த அளவு தேய்ச்சிக்கிறணும். லேஸ் இந்த மாதிரி தட்டி நல்லா வச்சுக்கிறோங்க. இந்த இவ்வளோண்டு ஒரு இஞ்சி அளவு திக்னஸ் இருந்தால் போதும். நம்ம அச்சு எந்தெந்த அச்சு வேணும்னா எடுத்துக்கிறலாம். நான் 4 அச்சு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி அச்சுகளை எடுத்துக்கிறலாம். இல்லாட்டி ஒரு டப்பா மூடி எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். ஊற்றிக்கிறணும். இந்த பாருங்க, நான் கரண்ட் அடுப்பு தான் எடுத்திருக்கேன். இந்த உப்பு அடியில் போட்டுக்கிறணும். ஒரு பவுல் எடுத்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறணும். ஒரு 20 நிமிஷம் வச்சுக்கிறணுங்க. நான் இந்த ஷேப்பு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பை நீங்கள் எடுத்துக்கிறலாம். இப்படியே வச்சிடணும். மூடி எடுத்து மூடிக்கிடுவோம். இது ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். இந்தாடி நீ கேட்ட பிஸ்கட்டு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. இந்தா குட்டிப்பா, நீ எடுத்துக்கோ, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுறியா?
அத்தை செம்மையா இருக்குத.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்க.
எப்படிப்பா இருக்க குட்டிமா? சூப்பர்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சூப்பரா. வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.